தமிழ்நாட்டில் கிராமப்புற பகுதிகளில் ஏறத்தாழ 8 லட்சம் குடிசை வீடுகள் உள்ளதாக அனைவருக்கும் வீடு என்ற கணக்கெடுப்பின் வழியாக கண்டறியப்பட்டது. அதன் அடிப்படையில் குடிசையில்லா தமிழ்நாடு என்ற இலக்கினை அடையும் பொருட்டு எதிர்வரும் 2030ஆம் ஆண்டிற்குள் ஊரகப் பகுதிகளில் 6 ஆண்டுகளில் 8 லட்சம் வீடுகள் புதிதாக கட்டித்தர தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டது. எல்லோருக்கும் எல்லாம் என்ற உயர்ந்த நோக்கில் பொற்கால ஆட்சி நடத்தி வரும் முதலமைச்சர் MK Stalin வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு வீடு வழங்கும் வகையில் கலைஞர் கனவு இல்லம் என்னும் மகத்தான திட்டத்தை செயல்படுத்தியுள்ளார். இத்திட்டத்தின் ஒரு பகுதியாக முதலமைச்சர் MK Stalin அவர்களின் வழிகாட்டுதலின்படி அமைச்சர் சக்கரபாணி முயற்சியில் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதி எல்லப்பட்டி ஊராட்சியில் சுமார் 30 ஏக்கர் பரப்பளவில் 7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 200 பயனாளிகளுக்கு கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு கட்டும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. மார்க்கம்பட்டி, சின்னாக்கம்பட்டி, இடையக்கோட்டை, எல்லப்பட்டி, மண்டவாடி உள்ளிட்ட ஊராட்சிகளைச் சேர்ந்த ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் கலைஞர் நகர் என்ற பெயரில் வீடுகள் கட்டும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
நாங்கள் வந்து 10 வருஷமாக இங்கே குடியிருக்கிறோம். வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறோம். சொந்த வீடு கிடையாது. சொந்த வீடு கிடைக்குமா என்னங்கிறதே எங்களுக்கு ரொம்ப கனவாக இருந்துச்சு. இதை வந்து எங்கள் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து சொந்த வீடு எங்களுக்கு இடமும் இலவசமாக கொடுத்து வீடும் கட்டி தர்றாங்க. இது வந்து நாங்கள் ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் துணை முதல்வர் ஐயா அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழக சக்கரபாணி அவர்கள் ஐயா அவர்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
15 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நாங்கள் வீடு கட்டுவோம்லாம் நினச்சி கூட பார்க்கல. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஜல்லி மண் எல்லாமே விலை எச்சா இருக்குது. கலைஞர் கனவு இல்லத்தில் வந்து எங்களுக்கு வீடு கட்டி தர்றாங்க. ஒரு பெட்ரூம், கிச்சன், ஹால் எல்லா வசதியோட, தண்ணி வசதியோட பண்ணி தர்றாங்க. ரொம்ப சந்தோஷம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
எங்களுக்கு ஒரு சமையல் ரூம், ஒரு பெட்ரூம், ஒரு ஹால் அப்படின்ட்டு ஒரு நல்ல சிறப்பான தரமான வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்கள் தினமும் வர்றோம். கரண்ட்டு, தண்ணி வசதி எல்லாமே சரியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் மற்றும் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
கலைஞர் நகரில் வீடுகள் தோறும் காவிரி குடிநீர் குழாய்கள், அங்கன்வாடி மையம், நியாய விலைக் கடைகள், சமுதாய கூடம், ஆரம்ப பள்ளி, வழிபாட்டுத் தலங்கள், சாலை வசதி, மின்சார வசதி உள்ளிட்ட அனைத்து வசதிகளுடன் கூடிய துணை நகரமாக உருவாக்குவதற்கான அனைத்து பணிகளும் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு அரசின் சீரிய முயற்சியால் செங்கல், ஜல்லி, கம்பிகள், சிமெண்ட் உள்ளிட்ட கட்டுமானப் பொருட்கள் அனைத்தும் நேரடியாக உற்பத்தியாளர்களிடமிருந்து உற்பத்தி செய்யப்படும் விலைக்கே பயனாளிகளுக்கு வழங்கப்படுகிறது.
கலைஞர் கனவு இல்ல திட்ட பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்காக தமிழ்நாடு அரசு 3,50,000 ரூபாய் வழங்கும் நிலையில் கூட்டுறவு கடன் சங்கம் மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுக்களில் உறுப்பினராக உள்ள மகளிருக்கு கடன் வசதிகளும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சொந்த வீடு கனவுடன் பல ஆண்டுகளாக வாடகை வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டு குடும்பத்தை நடத்தி வந்த தங்களுக்கு இலவசமாக நிலம் வழங்கி கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் மூலம் சொந்த வீடு கனவு நனவாகியுள்ளதாக கூறியுள்ள பயனாளிகள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் தங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துள்ளனர்.
எங்கள் வீட்டுக்காரர் நானும் கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருக்கோங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு பசங்களை வளர்த்துட்டு இருக்கிறோங்க. கலைஞர் கொடுத்த இந்த கனவு இல்லத்தில் வந்து பயனடைஞ்சிருக்கிறோம் நாங்கள். இதில் பெட்ரூமு, கிச்சனு, கழிப்பறை வசதியோடு எங்களுக்கு கரண்ட்டு, தண்ணி எல்லா வசதியோடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இடம் இல்லாமல் இத்தனை நாள் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ இடத்த கொடுத்து 3 சென்ட் இடமெல்லாம் கொடுத்து அவங்களே கட்டி தரனால எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுங்க. இது எங்களுக்கு ரொம்ப பெரிய வரப்பிரசாதமாக இருக்குது. இதுக்காக முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லப்பட்டி பஞ்சாயத்து மற்றும் சுற்றியுள்ள 4-5 பஞ்சாயத்துகளில் சொந்த வீடு இல்லாமல் மக்கள் நிறைய பேர் சிரமப்பட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் கனவை நினைவாக்கும் வகையில் எங்களுடைய அமைச்சர் பெரும் முயற்சி எடுத்து இந்த கிராமத்திற்கு இந்த இடத்தில் 30 ஏக்கரில் 200 வீடுகள் கொண்டாடுறதுக்கு பெரிய உறுதுணை புரிஞ்சிருக்காரு. அவருக்கு முதற்கண் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை ஊர் மக்கள் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம்.
தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக ஒட்டன்சத்திரம் தொகுதியில் பிள்ளைப்பட்டி மற்றும் புஷ்பத்தூர் என 2 ஊராட்சியிலும் சேர்த்து சுமார் 350 வீடுகள் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் மூலம் கட்டப்படுவது திராவிட மாடல் அரசின் வரலாற்றுச் சாதனை என்றால் அது மிகையாகாது. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒட்டன்சத்திரம் செய்தியாளர் மாயவன் மற்றும் உதவி ஆசிரியர் திலீபன்.